இதுவரை நம்மிடையே பெரும்பறை ஆட்டத்தை வெளிப்படுத்திய ஐயா முனுசாமி அவர்களின் தலைமையிலான குழுவினர் உங்களுக்கு கனவு இந்த நேரத்தில் தலைவர் எழுச்சி தமிழர் ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார். கொஞ்சம் வாங்க தம்பி, ஒரு சால்வை கொடுப்பா. அடுத்ததாக அலங்காநல்லூர் வேலு ஆசான் அவர்களின் தலைமையிலான சமர் குழுவினர் ஒரு ஐந்து நிமிடம் தலைவரிடத்தில் இசை நிகழ்ச்சி வழங்குவார். மதுரையிலிருந்து வந்திருக்காங்க அலங்காநல்லூர் வேலு ஆசான் அவர்களின் தலைமையிலான சமர் குழுவினர். ஆ கிட்டும் பாருங்க. சரி அண்ணா, ஒரு முனுசாமி. ஆ சரி, கொஞ்சம் வெயிட் வெயிட் பண்ணுங்க. இவங்க அப்படி இறங்கிடுவாங்க. அண்ணன் முனுசாமி, ஐயா முனுசாமி பெருமுறையாட்டத்தை வெளிப்படுத்திய ஐயா முனுசாமி அவர்களுக்கு தலைவர் ஆடை போட்டு சிறப்பிக்கிறார். அடுத்ததாக ஐயா பத்மஸ்ரீ பத்மஸ்ரீ வேலு ஆசான் அவர்களுக்கு வேலு ஆசான் அவர்களுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் பொன்னாடை சிறப்பு. வாழ்நாள் முழுவதும் பறை இசையை நேர்மைக்காகவே பாராட்டி வருகிற அன்பு சகோதரர் பத்மஸ்ரீ வேலு ஆசான் அவர்களை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார். தம்பி உட்காருங்க. இசை முடிக்க போறியா? சரி நிறுத்துங்க. ஆ பண்ணு பண்ணு பண்ணு. ஒரு நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு கிட்டு தம்பி கொத்தூர் கிட்டு வாங்க. மக்கள் இசையை நம்மிடையே வெளிப்படுத்திய தம்பி கொளத்தூர் கிட்ட அவர்களுக்கு தமிழர் ஆடை போட்டுகிறார். நித்யானந்தர் வாப்பா, நித்யானந்தர் உட்கார், உட்கார். மட்டும் தலைவரோடு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார். வாங்க தம்பி வாங்க. ஐயா அவர் முனுசாமி வந்துட்டாரா? ஐயா நீங்க முன்னாடி போங்க, தலைவர் பக்கத்துல நில்லுங்க. இப்படி வா, இப்படி வா. தம்பி ஒரு முன்னாடி வா. தலைவர் பக்கத்துல. பெரும்பறையாட்டம் நமது தொன்மை அடையாளமாய் திகழ்ந்த பெரும்பறை ஆட்டத்தை நம்மிடையே வழங்கிய ஐயா முனுசாமி அவர்களின் தலைமையிலான திருவண்ணாமலை பெரும்பட்ட பெரும்பறையாட்ட கலைஞர்கள் அனைவரும் தலைவர் எழுச்சி தமிழகத்தில் புகைப்படத்தை எடுத்துக் கொள்கிறார்கள். இந்த நிகழ்வின் சார்பாக கலைஞர்கள் அனைவருக்கும் தலைவர் எழுச்சி தமிழரின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க, அடுத்தது ஐயா வேலு ஆசான் அவர்களின் தலைமையிலான சமர் கலைக்குழுவினர் தங்களை தயார்படுத்தி மேடைக்கு வாங்க.
பத்மஸ்ரீ வேலு ஆசான் அவர்களின் குழுவினர், சமர் குழுவினர், தலைவர் எழுச்சி தமிழரின் சார்பில் இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இசை நிகழ்ச்சிக்கு பிறகு மக்கள் இசையை சார்ந்த கொளத்தூர் கிட்டு தலைமையிலான இசைக்குழுவினர்கள் தலைவரான புகைப்படம் எடுக்கலாம். இதுக்கு பிறகு சரியா? ஆ வாங்க
வாங்க இசைக்கலைஞர்கள் வாங்க, இசைக்கலைஞர்கள். பப்ளிக் அப்புறம் எடுத்துங்க, பப்ளிக் அப்புறம் எடுத்துங்க. பொதுமக்கள் நேரம் ஒதுக்குவாங்க புகைப்படம் எடுக்கிறதுக்கு. முதல்ல இசைக்கலைஞர்.
தம்பி, கலைஞர்களை தவிர வேற யாரும் நிக்காதீங்க. கலைஞர்களை தவிர, சமர் குழுவை சேர்ந்த இசைக்கலைஞர்களை தவிர மற்ற யாரும் வந்து வெளியே வாங்க. ஓங்கி அடிக்கப்படும் பகை சனாதன சக்திகளின் சாதி நாலு நாளாய் கிழியட்டும். இந்த மண்ணில் தோன்றிய முதல் இசை, தமிழன் ஆதித்தமிழன் கண்டுபிடித்த முதல் இசை.
நன்றி. அடுத்ததாக மக்கள் இசை கலைஞர்கள் உங்களை அணியப்படுத்திங்க நில்லுங்க. தலைவரோட புகைப்படம் எடுத்துக்க. அது பிறகு நீங்க ஒரு பாட்டு பாடுங்க. பாடு பாடிட்டு.
அங்க ஊரினிலே அவதரித்த சிறுத்த ஒண்ணு கரிஜிக்க போகுதுங்க, கவனமாக கேளுங்கண்ணே. நம்ம தலித்துகளின் தலைவர் யாரு? நம்ம தலித்துகளின் தலைவர் யாரு? நம்ம வீர திருமாவளவனாரு. தப்படிப்பம் பறையடிப்பேன், தப்படிப்பம் பறையடிப்பேன், சத்த மாட்ட நான் உரிப்பேன். தப்படிப்பம் பறையடிப்பேன், சத்த மாட்ட நான் உரிப்பேன். என்ன தொட்ட தீட்டு என்ன அண்ணே, என்ன தொட்ட தீட்டு என்ன அண்ணே, என் நரம்பு எல்லாம் நொறுங்கி போச்சு அண்ணே. அங்க ஊரினிலே அவதரித்த சிறுத்த ஒண்ணு கரிஞ்சிக்க போகுதுங்க, கவனமாக கேளுங்க. தலித்துகளின் தலைவர் யாரு? நம்ம சிறுத்த திருமாவளவனாரு. நம்ம தலித்துகளின் தலைவர் யாரு? நம்ம வீர திருமாவளவனாரு.
இந்த பாடல் நமது அண்ணன் ஜெயமூர்த்தி அவர்கள் தலைவருடைய தந்தையார் தியாக தந்தை ஐயா தொல்காப்பியர் அவர்களுக்காக எழுதி பாடிய பாடல். பாசமுள்ள சாமி எந்த தப்ப சாமி, உங்கதைய நான் சொன்னா நின்னு அதை கேட்கும் சுத்தி வரும் பூமி. உலகத்தில் உன்னை விட வழித்துணை எனக்கில்ல, உன்னை விட நான் வணங்கும் தெய்வம் இங்கு ஒண்ணும் இல்ல. ஐயா உன் மனசுக்கு ஆகாசம் நகரில்ல, ஐயா உன் மனசுக்கு ஆகாசம் நகரில்ல. பாசமுள்ள சாமி எந்த கப்ப சாமி, உங்கதைய நான் சொன்னா நின்னு அதை கேட்கும் சுத்தி வரும் பூமி. பாசமுள்ள சாமி எந்த கப்ப சாமி, உங்கதைய நான் சொன்னா நின்னு அதை கேட்கும் சுத்தி வரும் பூமி. உலகத்தில் ஒன்ன விட வழி துணை எனக்கில்ல, உன்னை விட நான் வணங்கும் தெய்வம் இங்கு ஒண்ணுமில்ல. ஐயா உன் மனசுக்கு ஆகாசம் நிகரில்ல, ஐயா உன் மனசுக்கு ஆகாசம் நிகரில்ல. பாசமுள்ள சாமி என் தகப்ப சாமி, உன் கதைய நான் சொன்னா கேட்கும் சுத்தி வரும் பூமி. காடு கடனி இல்ல, காடு கடனி இல்ல, கையளவு நிலம் இல்ல, மனசு ஒடிஞ்சு மருகி அழுததில்ல, உங்க நிழலும் இல்ல, கொடுமைக்கும் பஞ்சம் இல்ல, பஞ்சத்தில உன்னுடைய தவசு குறைஞ்சதில்ல. எழுத்தணி நாம் முடித்த எகலப்பணி சுமந்த எங்களுக்கு மதுரையேற சாணி சட்டி நீ சுமந்த நெத்தி வர நீ சிந்தி நிலத்தில ரத்தம் சிந்தி நீ பட்ட வலிய சொன்னா, நீ பட்ட வலிய சொன்னா நெஞ்சம் பதுருதையா, நெஞ்சு குழி வேகுதையா. பாசமுள்ள சாமி என் தகப்ப சாமி, உன் கதைய நான் சொன்னா நெஞ்சம் கேட்கும் சுத்தி வரும் பூமி. உலகத்தில் உன்னை விட வழி துணை எனக்கில்ல, உன்னை விட நான் வணங்கும் தெய்வம் இங்கு ஒண்ணுமில்ல. ஐயா உன் மனசுக்கு ஆகாச நிகரில்ல, ஐயா உன் மனசுக்கு ஆகாச நிகரில்ல. பாசமுள்ள சாமி என் தகப்ப சாமி, உன் கதைய நான் சொன்னா, உன் கதைய நான் சொன்னா கேட்கும் சுத்தி வரும் பூமி.
இத்துடன் இசை நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. தலைவரின் உரைக்கு பிறகு இசை நிகழ்ச்சி தொடரும்.